மேடையில் இருக்க பெரியவங்க எல்லாருக்கும் குறிப்பாக இந்த பெரியவர்களுக்கு நடுவில் தன்னுடைய எண்ணத்தால் மகா பெரியவராக உயர்ந்து நிற்கும் கே எஸ் ரவிக்குமார் அவர்களுக்கும் ஹாப்பி மதர்ஸ் டே மதர்ஸ் டேங்கிறது நேற்று தானே இன்னைக்கு என்ன அதுக்கு பிளேட்டட் சொல்லலையா அப்படின்னு தோணலாம் மதர்ஸ் டேக்கு வந்து அப்படி பிளேட்டர்லாம் கிடையாது டெய்லி சொல்லலாம் ஏன்னா இந்த மேடையில் நான் நிறைய பேரை வந்து தாயாக தான் பார்க்குறேன் முதல்ல இந்த படமே வந்து இந்த ஹிட்லிஸ்ட் வந்து ஒரு தாயின் கனவு தன்னுடைய மகனுக்கு தந்தையாக மட்டும் இல்லாமல் தாயாகவும் தாய்க்கு தாயாகவும் விளங்கும் திரு தான் பார்க்குறேன் அதே மாதிரி தன்னுடைய குருநாதருக்கு செய்யும் நன்றி கடனாக இந்த படத்தை தயாரித்து இருக்கிற கே எஸ் ரவிக்குமாரன் அவர் தாயாக தான் பார்க்குறேன் தாய்ப்பாலுங்கிறது தாய் குழந்தை கொடுக்கறது மட்டும் இல்லை அந்த குழந்தை வளர்ந்து ஒரு நல்ல ஸ்தானத்தை அடையும் போது அந்த தாய்க்கு கிடைக்கிற மகிழ்ச்சியும் ஒரு தாய்ப்பால் மாதிரி தான் அப்படி ஒரு மகிழ்ச்சியை கொடுக்க போற விஜய் கனிஷ்காவையும் நான் ஒரு தாய்மாரி தான் பார்க்கிறேன் இந்த மேடையோட நாயகன் திரு சி சத்யா அவரை வந்து நல்ல மியூசிக் டைரக்டர்ன்றது மீறி ஒரு நல்ல மனசுக்காரராக நான் அவரை பார்ப்பேன் எப்பவுமே மியூசிக் மேலே ஒரு பெரிய தபஸ் மாதிரி பண்ணுற ஒரு நல்ல ஒரு இசையமைப்பாளர் இந்த படம் வந்து நிறைய பணத்தோடு செய்யறத விட நிறைய நல்ல மனசோட செய்கிறதுனால சத்யாவோட இசை வந்து இதுக்கு ரொம்ப பெரிய பலமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன் பாட்டு பார்க்கும்போது போது எனக்கு தான் தோணுச்சு ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கு சார் என்னுடைய படம் மாதிரி இருக்கு கொஞ்சம் லேட்டாக தான் கைத்துட்டு வாங்க என் படம் எப்பவுமே கொஞ்சம் லேட்டாக தான் பிக்கப் ஆகும் டீன்ஸ் ஒரு சுப்ரீம் ஸ்டார் இந்த படத்தில் வந்து சப்போர்ட்டிவ் ஸ்டாராக இருக்கிறது சப்போர்ட்டிவ் ஸ்டார்ன்னா ரவிக்குமார் சார் சொன்ன மாதிரி ஹீரோ கூடவே வரது அப்படிலாம் இல்லாமல் ஒரு ஹீரோவை ஸ்டாராக குருவாக்குறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிற சுப்ரீம் ஸ்டாரே நான் ஒரு தாயாக தான் பார்க்குறேன் அப்படி மிகுந்த தாய்மை நிறைந்த இந்த மேடை இது அதனால தான் ஹாப்பி மதர்ஸ் டேன்னு சொல்லி ஆரம்பித்தேன் அப்பாவுடைய விக்ரமனுடைய ஃபிலிம் கேரியரில் ஃபிலம் லிஸ்ட்டில் அத்தனையும் ஹிட்ஸு ஆனால் பையனுடைய முதல் படமே ஹிட் லிஸ்ட்டு அந்த படத்தோட பெயர் அமையிறது கூட ஒரு நல்ல விஷயம் தான் புதிய பாதை மாதிரி ஒரு படம் முதல் படத்தோட பேர் அப்படி அமையிறதும் அதே மாதிரி நான் ட்ரெய்லர் டீசர் சாங் எல்லாம் பார்க்கும்போது ஒரு இளம் அஜித்தை பார்க்குற மாதிரி ஒரு விஜய் தேவர் கொண்டாவை பார்க்குற மாதிரி அடுத்த படத்துக்கே பத்து கோடி ரூபாய் சம்பளம் கொண்டா அப்படின்னு கேட்குற மாதிரி இப்போ சமீபத்தில் அந்த மாதிரி ஆகிடுச்சி கனிஷ்கா என்ன பண்ணலான்னா இப்போ சமீபத்தில் கிட்ட ஏங்க நீங்கள் ஏழு எட்டு கோடிலாம் சம்பளம் கேட்குறீங்களா அமேனு பத்திரிக்காரர்கள் கேட்கும்போது அவர் கொஞ்சம் தடுமாறினார் பதில் சொல்கிறதுக்கு நீங்கள் இப்போவே பதிலை ரெடி பண்ணி வச்சுக்கலாம் என்ன பதில் சொல்லலான்னு கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம் ஒரு ரெண்டு மூணு படம் கழித்து கே எஸ் ரவிக்குமார் சார் வந்து விக்ரமன்ட்ட சொல்லுவார் நல்ல விலங்க நான் இன்ட்ரொடியூஸ் பண்ணதெல்லாம் நம்ம படத்துக்கு பத்து கோடி ரூபாய் கேட்குறாரு மற்றவங்களெலாம் பதினஞ்சு கோடி ரூபாய் கேட்குறாரு அப்படிங்கிற அளவுக்கு ஒம்பது மணிக்கு வர வேண்டியன்னா ஒம்போது நாற்பத்தி ரெண்டுக்கு வந்ததுக்கு காரணம் வந்து டிராஃபிக்கு மெட்ரோ அந்த மாதிரி நிறைய காரணம் பட் அடுத்த படத்தில் விஜய் கனிஷ்காவோட படத்துக்கு நான் வரும்போது விஜய் கனிஷ்காவுடைய ஃபேன்ஸே ஒரு காரணமாக இருக்கணும் உள்ளே நடவுடமா வரவிடாமல் தடுக்கிற அளவுக்கு பயங்கர நிஜமாக இப்போதைக்கு நமக்கு தேவை அவங்களுக்கு என்ன தென்னா இந்த மாதிரியான வாழ்த்துக்கள் தான் ஒரு பெரிய சப்போர்ட்டிவான ஒரு விஷயமாக இருக்கும் அந்த டீசரில் வந்து ரூல் ஒன் ரூல் டூ அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு ஐ விஷ் விஜய் கனிஷ்கா டு ரூல் த ஸ்டார்டம் தேங்க்யூ இயக்குநர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான பாராட்டு அதை நம்ம சில நேரத்தில் எமோஷனாக பேசும்போது மறந்துடுவோம் அப்புறம் தனி ஒருத்தனால் ஒன்றுமே பண்ண முடியாது ஜெயம் ரவி கூட தனி ஒரு படம் எடுக்கலாமே தேவ தனியாக எடுக்க முடியாது நான் கூட ஒத்த சேர்க்குன்னு ஒரு எடுக்கலாமே தவிர ஒத்தையாக ஒருத்தனா பண்ண முடியாது அதுக்கு ஒரு டெஃபினட்டா ஒரு டீம் வேணும் இசையாக பாடலாக அப்படிலாம் பிரிக்க முடியாது ஒரு பெரிய டீம் சேர்ந்தாதான் ஒரு படத்தை வெற்றியடையும் அப்படிப்பட்ட இந்த குழுவுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் நன்றி